அகிலத்தை ஆளும் மன்னவனின் பாரினை படைத்த தூயவனின் ஒளிகள் கொண்ட வல்லவனின் உண்மை வேதமே அது இறைவன் பேச்சுமே. எம் ஆசை தீருமோ எம் மோகம் கூடுமோ? மறை வீசும் ஒளியினால் எங்கள் மனங்கள் பூக்குமோ? மழையும் நீரும் தீயும் இதனின் சுமைகள் தாங்க மறுத்ததோ? இறைவன் படைத்த தூய மனங்கள் இதனை ஏற்க துணிந்ததோ? கரங்கள் ஏந்தி இறைவனை வேண்டும் எம்மை ஈன்ற பெற்றோரே, மறுமை நாளில் மாந்தர்கள் முன்னில் கிரீடம் ஏந்த துணிந்ததோ? நாம் பாக்கியசாலிகள் இந்த உலகில் யாருமோ? இது யாரால் முடியுமோ? வல்ல இறைவன் தேர்வுமோ? அகிலத்தை ஆளும் மன்னவனின் பாரினை படைத்த தூயவனின் ஒளிகள் கொண்ட வல்லவனின் உண்மை வேதமே அது இறைவன் பேச்சுமே. ஹாஃபில்கள் கூடி உலகினில் கோடி இறைவன் வார்த்தை உண்மையுமோ? பிளவுபடாமல் பிரிவுபடாமல் உண்மை வேதம் அற்புதமோ? புண்ணிய நபியின் உதிரம் ஓட்ட வந்த உமரின் நிலைமையுமோ? இனிய மனமாய் மாற்றியமைத்த ஐந்தே ஐந்து வார்த்தைகளோ? இதே ஏகன் வார்த்தைகள், இதே உண்மை வார்த்தைகள், இதற்கு ஈடு ஆகுமோ இந்த உலகில் ஏதுமோ? அகிலத்தை ஆளும் மன்னவனின் பாரினை படைத்த தூயவனின் ஒளிகள் கொண்ட வல்லவனின் உண்மை வேதமே அது இறைவன் பேச்சுமே. நிம்மதி சுவனை அடையணும் என்றே துடியாய் துடிக்கும் உள்ளங்கள், நள்ளிரவுகள் பற்பல பகல்கள் தியாகம் பல செய்ததுவோ? கற்பவன் இன்னும் கல்விக்குதவி செய்தால் நீரும் நல்லவரே, என்று நபிகள் நாயகம் சொன்ன வார்த்தை என்றும் உண்மையுமோ? நல்ல எண்ணம் போலவே நல்ல வாழ்க்கை உள்ளதோ? மனம் போன போக்கிலோ நல்ல வாழ்க்கை தேருமோ? நல்ல எண்ணம் போலவே நல்ல வாழ்க்கை உள்ளதோ? மனம் போன போக்கிலோ நல்ல வாழ்க்கை தேருமோ? அகிலத்தை ஆளும் மன்னவனின் பாரினை படைத்த தூயவனின் ஒளிகள் கொண்ட வல்லவனின் உண்மை வேதமே அது இறைவன் பேச்சுமே. எம் ஆசை தீருமோ? எம் மோகம் கூடுமோ? மறை வீசும் ஒளியினால் எங்கள் மனங்கள் பூக்குமோ?